இயக்குனர் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் G P R K cinemas தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் திருமாணிக்கம். இந்த படத்திற்கு விஷால் சந்திரசேகர் இசையமைத்திருக்காரு. இதுல சமுத்திரகனி, பாரதி ராஜா, அனன்யா, தம்பி ராமையா, நாசர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. திருமாணிக்கம் படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் லிங்குசாமி, நடிகர் இயக்குனர் அமீர், இயக்குனர் விக்ரமன், இயக்குனர் ராஜு முருகன், இயக்குனர் மித்ரன் ஜவஹர் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த படத்தை பார்த்து பாராட்டின அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருமே பெரிய பெரிய டைரக்டர்ஸ். அவங்க வாயிலிருந்து வெறும் வார்த்தைகளாக வராமல் மனசுலேருந்து அடி அடி மனசுலேருந்து வந்த வார்த்தைகள் அத்தனையும், அந்த வார்த்தைகளே வந்து நம்மளை படம் பார்த்த வச்ச ஒரு எஃபெக்ட் கொடுத்துருச்சு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். இந்த கதையை வந்து எங்கள் டைரக்டர் வந்து சொல்லும் போது ஒரு ரெண்டரை மணி நேரம் சொன்னார். சொல்லி நான் ஜென்ரலாக ஜென்ரலாக என்னோட கேரக்டர்லாம் எப்படி சொல்லுவாங்க, ஃபோன்லேயே சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். யாருக்கு அம்மா, யாருக்கு பாட்டி, நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா, இவ்வளோதான். ரிச்சா புவரா, மீதி மிடில் கிளாஸா, இவ்வ இவ்வளோதான் எனக்கு கதையே சொல்கிறது. அது இதுவே கதை சொல்கிறதே பெரிய விஷயமாச்சே. அதனால் இவ்வளோதான் கேட்போம். ஆனால் இவர் மட்டும் இல்லை, நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கதை சொல்லணும்னாரு. ஐயோ, அவ்வளோ பெரிய கதை சொ கதை கேட்கணுமா நம்ம? சரி சரின்னு ப வர சொன்னேன். வந்து வரும்போதே பிரசாத்தோடு வந்தார். பாம்பன் சாமிகள் கோயிலுக்கு போயிட்டு பிரசாத் வந்து ஆரம்பித்து சொன்னாருங்க. நான் அழுவுறேன் தேம்பி தேம்பி, ஏன் சார் இவ்வளோ நேர்மையாக இருக்கணும், அந்த ஆளை ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அது எதுக்கு சார், யாருக்கோ ப பரிசு விழுந்தது அதோட விட்டுட்டு டிக்கெட்டை வித்தாரா இல்லையா, அது கூட காசே ஒழுங்காக கொடுக்காம போயிட்டாரு, அதோட விட்டுருங்க சார், பாவமாக இருக்குது சார், கஷ்டமாக இருக்குது சார். அழுவுறேன் நான் கதை கேட்டு அழுவுறேன். சரி, எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் கேரக்டரும் சின்னது, ஆனால் அதில் வந்து டைரக்டரோட நான் பேர் பண்ணுறேங்கிறது ரொம்ப, அதாவது சிவாஜி சாரோட நீங்கள் நடிக்க போகிறீங்கன்னு டைரக்டர் சொன்னார் பாருங்க, முதல் மரியாதை. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். ஆஹா, எங்கள் டைரக்டருக்கு நான் தான் பேரா நடிக்க போகிறேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். நான் அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். சார் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, படம் பார்த்துட்டு ஜாலியாக வெளியில் போகிறத விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புகிறீங்க, எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை, என்னத்துக்கு சார்? அப்போ நேர்மையாக இருந்தால் இவ்வளோலாம் கஷ்டப்படணும்னு இருந்தால் எவன் சார் நேர்மையாக இருப்பான்? இப்படியெல்லாம் அவரை கிராஸ் கொஷின்லாம் பண்ணேன் நான். நேர்மையாலாம் இருக்கக்கூடாது சார், நேர்மையாக இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்ன சேத்துலலாம் விழுந்ததெல்லாம் போய் எடுத்து.
நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கலைங்க. நான் டப்பிங் பார்த்ததோட சரி, டப்பிங்கே நான் பேசலை. டப்பிங்கில் எங்கள் டைரக்டர் வந்து அந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்க. இப்போ நினச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் எங்கள் டைரக்டரை பார்க்குறேன், இன்னொரு பக்கம் ஐயோ அந்த மனுஷனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எங்கே, ஐயோ அங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குதுன்னு இப்படி சொல்லணும் போல இருந்தது. அந்த அளவுக்கு டைரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமாக பண்ணிட்டார். எனக்கு சமுத்திரகனி சார் பார்த்தாவே பொறாமையாக இருக்கும். நான் நான் ஃபஸ்ட்டு டேலேருந்து சொல்லியிருக்கேன், அது எப்படி சார் அங்கே ஹைதராபாத்துக்கு போனால் வில்லனா வந்து அசத்துறீங்க, இங்கே வந்தால் இந்த மாதிரி சாஃப்ட் கேரக்டர் வேணும்னு உங்களுக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குது சார் இந்த கதை அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டேன் நான். கதையை சொல்லிடாதீங்க. ஏங்க இத்தனை பேர் பேசும் போதே சொல்லிட்டாங்க நேர்மை நேர்மை நேர்மைன்னு. அப்புறம் நான் எங்கிருந்து கதை சொல்றது? நான் கதை சொன்னா திரும்ப அழுவேன். இப்பவே எங்க டைரக்டர் ஐநூறு ரூபாய் தொலைச்சிட்டு தேடினாருன்னு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன். அது கதை நான் கதை சொல்லிடுவேன். நாங்க நான் நான் படமே பார்க்கலையே, ஆனா டப்பிங்ல பார்த்து நான் டப்பிங்கே பேசல சார். நான் கிளம்புறேன் சார். செந்தில் சார் வேற வந்து நின்றுட்டார். ஏன்னா அவர் கோ ப்ரொடியூசர் ஆச்சே, வந்து நின்றுட்டார். டப்பிங் பேசாமல் இந்த பொம்பளை எங்கே வெளியில் போ சார், எனக்கு மன எப்படின்னு எனக்கு செஸ்ட் பெயின் வருது சார். பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணேன். இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்கு இன்னொரு ஆப்ரேஷன் நடக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். என்னால் டப்பிங் பேசவே, நான் பேசுனதே ரெண்டு டைலாக் தான், அதுவே என்னால் பேச முடியல. இவங்களோட ஆக்டிங்கை பார்த்துன்னு இருக்கேன். சார் இந்த சாங்கை போடுங்க சார், அந்த சீன் போடுங்க சார், சார் சீன் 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 போடுங்க சார். வேணாம் வேணாம், நீங்கள் டப்பிங் பேசுறீங்க. இந்த அளவுக்கு அவ்வளோ பாதிப்புமா இந்த படம், அந்த அளவுக்கு என்னை பாதிச்சுது இந்த படம்.
இந்த படம் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படம் என்பதை அந்த அப்போ நிகழ்வு தொடங்குறதுக்கு முன்னாடி காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய சாதனையாளர்கள், நிறைய திறனாளர்கள் பேசின விதம் அந்த மாதிரி இந்த கதை வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, பார்க்க போகிற உங்களுக்கும் பார்த்த எனக்கும் கூட ரொம்ப நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு படம். இயக்குனர் நந்தா பெரியசாமியை பற்றி நிறைய பேர் நிறைய சொல்லலாம். ஆனால் அவருடைய எல்லா கதைகளும் கருவில் வந்து உயிர் பெறும்போதே எனக்கு அறிமுகமாயிடும். ஒரு வரி இருக்கும், அப்போ சொல்லுவார். அது பத்து வரியாக இருக்கும்போது சொல்லுவார். அப்புறம் அது தவழ்ந்து அப்படி நடக்க போகும்போது சொல்லுவார். அப்புறம் அது வந்து கொஞ்சம் மெச்சூர்டான போது சொல்லுவார். பூப்பு பெய்தியது பிறகு மன வாழ்க்கைக்கு தெரியும் அதையும் சொல்லுவார். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கதையை சொல்லிகிட்டே இருப்பாரா. எல்லாத்தையுமே ரொம்ப ரசிக்கிறபடி. அவருக்கு நேர காலமாக தெரியாது எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு மட்டும். நைட்டு பன்னெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, விடிய காலம் அஞ்சு மணி எல்லாத்துக்கும் ஃபோன் அடிப்பார். ஆனால் ஒரு சீனுன்னா உடனே உடனே நம்ம சொல்லுங்க, அசராமல் கேட்கலாம். ஆனால் சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் அப்படியே தத்ரூபமாக வந்து ஒரு காட்சியை கொண்டு வந்து வெளிப்படுத்தி நம்ம மனக்கண்ணில் ஓட வச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி எத்தனையோ கதைகள் கேட்ட நான் திருமாணிக்கத்தை மட்டும் அவர் சொல்லும் போதெல்லாம் ஏதோ கேட்ட அந்த ஒரு அந்த ஒரு கணத்துல இருந்தே ஒரு இதயம் வரும் கணக்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப இதை சரியா பண்ணணும் அப்படின்ட்டு அவர் பட்ட பாடுங்கிறது எனக்கு மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன். காரணம் என்னதான் நடிகர்களிடமும் டெக்னீஷியன்ட்டையும் அவர் நிறைய சொல்லியிருந்தாலும் சின்ன சின்ன விஷயம் நிறைய விஷயங்களை அவர் மாற்றி மாற்றி ஒரு ஒரு வார்த்தை மாத்திரம் அதை மறுபடியும் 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 சொல்லி இந்த கதையை செதுக்கிறதுக்காண்டி அவர் எடுத்துக்கொண்ட அந்த களம் என்பது ரொம்ப கடுமையான ரொம்ப நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் கூட அதை சரியாக கொண்டு வரணும்னு அவர் பட்ட பாடு. அதை பற்றி எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அதில் எனக்கு ரெண்டு விஷயத்த வந்து நான் சொல்ல வேண்டும்னு நினச்சிருந்தது சொல்லியிருந்தாங்க. ஐயா இறையன்பும் சொல்லியிருந்தாரு, என்னுடைய அன்பு இயக்குனர் அமீரும் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே வாழ்க்கைனா நேர்மையாக தானே வாழணும். ஆனால் அந்த நேர்மையை கொண்டாடுற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டதே பெரிய சோதனையான ஒரு காலகட்டம் இல்லை. மனிதனா உண்மையை தான் பேசணும், நேர்மையாக தான் இருக்கணும், அன்பாக தான் இருக்கணும், உதவி செய்யணும், கருணை இருக்கணும், அறம் இருக்கணும், இதுதானே வாழ்க்கை. ஆனால் அதை வந்து இன்னைக்கு கொண்டாந்து முன்னிறுத்தி அதை ஒரு விழாவா காட்டி அதை திரைப்படமாக எடுத்து அதை கொண்டாடுகிற ஒரு சமூகமாக இருந்தால் ஏதோ ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடித்தது மாதிரி தொலைந்து போன ஒரு விஷயத்தை மறுபடியும் கொண்டு வந்து இந்த சமூகத்துக்கு முன்பு நிறுத்தி இதை கொண்டாட வேண்டுங்கிற ஒரு நிலை சந்தோஷமான நிலை இல்லை, அவலமான நிலை. அப்பனா இந்த பூமியில அறம் செத்து போச்சு, அன்பு செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, உண்மை செத்து போச்சு, நல்லவன் வாழவே முடியாதுங்கிற நிலைமை வந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு காலகட்டத்துல இல்லை இதெல்லாம் வாழ்க்கை இல்லை, அறம் என்பது நேர்வழியில் செல்வது என்பதை சொல்லுவதற்கு ஒரு கலைஞன் தான் மீண்டும் இந்த மண்ணில் பிறக்க வேண்டியிருக்கிறது, ஒரு கலைதான் பிறக்க வேண்டியிருக்கிறது. அதை கொண்டாடுகிற ஒரு தருணத்தில் இருக்கும்போது நம் தலைமுறைகளுக்கு இத்தனை காலம் இதைத்தான் சேகரித்து வைத்திருந்தோமா? இன்னைக்கு அடுத்த தலைமுறைகள்கிட்ட போயிட்டு போய் அதை கொண்டு ஒப்படைக்கிற ஒரு சூழலுக்கு நம்ம இருக்கணும்னா இதை அவரவர் பொறுப்போடும் மிகப்பெரிய அந்த கூனி குறுகி இதை ஏன் இவ்வளவு காலம் செய்யாம போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு கார காலகட்டத்துல தான் இந்த படத்தை இந்த குழு உங்க முன்பு கொண்டாந்து வைக்கிறது. எனவே தான் இப்ப சொல்றோம், நிஜமாகவே எல்லாருக்குள்ளேயும் இந்த மாணிக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல எட்டி பார்த்திருப்பான், நாம தான் தலையில தட்டி அவனை சாகடிச்சிருப்போம். எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாணிக்கம் தென்பட்டிருப்பான், அவனை அலட்சியப்படுத்தி தூரமா உதச்சி தள்ளிட்டு வந்திருப்போம். ஆனா இது பார்த்ததுக்கு பிறகு ஆமா இல்ல, இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம தப்பு செஞ்சுட்டோம்ல, சுயம் முளைச்சுக்கிடுச்சுல்ல, பொதுநலங்கிறது என்னன்னு தெரியாதுல்ல நமக்கு, இது அடுத்தவனது இல்ல, இது நம்மளது இல்ல இல்ல, ஏன் அந்த நேரத்துல நினைக்கல இல்ல அப்படின்னு இந்த படம் நிச்சயமாக திரையரங்கை விட்டு வெளியே வரும் பொழுது உங்களை ஒரு கணம் சிந்திக்க வைக்கும். அதுதான் இந்த படத்தின் வெற்றி. அதை வெற்றி பெற செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.